ஒரு முறை உன்னை பார்க்க விரும்புகிறேன். ஒரே ஒரு முறை உன்னோடு பேச விரும்புகிறேன். மனம் விட்டு பேச ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடு. மறுபடியும் உன்னை பார்க்க ஆசைப்படுகிறேன். உன் கோபம் நியாயமானதுதான். ஆனாலும் என் அன்பு மிகவும் புனிதமானது என்பதை நீ உணராமல் சென்று விட்டாயே. இந்த சேற்றில் முளைத்த செந்தாமரை நீ என்று இருந்தேன். எச்சி இலையைப் போல் என்னை எறிந்து விட்டாய். உன்னிடம் உன்னை பார்த்து ஒரு முறை பேசினால் சரியாகிவிடும். சாரி கூட கேட்கிறேன், ஆனால் நீ சாரி கட்டிதான் வரவேண்டும். உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும் என்பதாலோ என்னவோ, நீ என்னை எத்தனை முறை வெறுத்தாலும் உன்னை விட்டு விலக மனமே வரவில்லை. இத்தனை நாட்கள் உன்னோடு பேசவில்லை, உன்னை பார்க்கவில்லை. ஆனாலும் உன் மீது நான் வைத்த அன்பு குறையவே இல்லை. ஏனென்றால் நான் உன்னை காதலிக்கவில்லை. கடைசி வரை உன் கைப்பிடித்து நடக்க விரும்புகிறேன். யாருக்கும் தெரியாமல் உன் நிழலாகவே வாழ நினைக்கிறேன். நீதான் என்னை வேண்டாம் என்று வெறுத்து விட்டாய். ஆனால் நான் உன்னை உண்மையாகவே விரும்பியதாலோ என்னவோ உன்னை வெறுக்கவே முடியவில்லை. எப்போதாவது என் ஞாபகம் வந்தால், என்றாவது ஒரு நாள் என் நினைவுகள் வந்தால் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பு. குடுகுடுவென ஓடி வருவேன், நீ எங்கு இருந்தாலும் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும். ஏனென்றால் நான் உன்னை காதலியாக பார்க்கவில்லை, என் இரு கண்களாகவே பார்க்கிறேன். அதனால் நானும் ஒரு பார்வையற்றவன்தான் உன்னை பார்க்கும் வரை மட்டும். கடைசியாக ஒரு முறை உன்னை பார்க்க விரும்புகிறேன். ஒரே ஒரு முறை உன்னோடு பேச விரும்புகிறேன். உன்னிடத்தில் என்னை கொடுத்து விட்டேன். நீ என்னை விரும்பினாலும் வெறுத்தாலும் உன் மீது நான் கொண்ட அன்பு என்றும் மாறவே மாறாது, மறக்கவும் மறக்காது. மறுபடியும் நீ வருவாய் என அதே இடத்தில் காத்திருப்பேன், கடைசியாக ஒரு முறை உன்னை பார்ப்பதற்காக.